இன்றைக்கி நம்ம எதை லைவ்ல பார்க்க போகிறோம்னா, நமக்கு ஃபஸ்ட்டு நெகட்டிவ் கமெண்ட்ஸ் கொடுக்குறாங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து நம்ம வந்து ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லணும். அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ கொஞ்ச நேரம் வந்து வெயிட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். இதுதான் என் வீட்டோட வந்து லவ் பேர்ட்ஸு. நானும் வாங்கி ரொம்ப நாள் ஆயிடுச்சு. அதுவும் வந்து லவ் பேரும் ஃபார்ம் ஆகலை, எக்கோ லேஸ் கொடுக்கவே இல்லை. சரி, நமக்கு தான் பேர் ஃபார்ம் பண்ண தரலன்னு சொல்லிட்டு நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தர்கிட்ட கேட்டு அவங்களும் வந்து கொடுத்தாங்க. அப்போவுமே வந்து முட்டையை வந்து வைக்கவே இல்லை. அது ஏன்னது வந்து ரீசன் வந்து தெரியல. இப்போ வந்து பார்த்திங்கன்னா, நம்மளுடைய சேனலில் நிறைய பேர் வந்து நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வந்து சிலர் கொடுக்குறாங்க, சிலர் வந்து பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் கொடுக்குறாங்க. பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் வந்து நம்மளுடைய சேனலில் வந்து மோட்டிவேஷனுக்காக எடுத்துகிட்டு போவோம். நெகட்டிவ் கமெண்ட்ஸ் கொடுக்குறவங்க எப்படி அப்படின்னாக்கா, நாம் அதை வந்து மைண்டுக்கு நெகட்டிவ் கமெண்ட்ஸ் கொடுத்தோம்னாக்கா நம்ம அதை மைண்டுக்கு எடுத்துன்னு போக வேண்டாம். ஏன்னா அது நம்மளை வந்து அடுத்தடுத்த லெவலுக்கு மூவ் பண்ணுறதுக்கு அவங்க நமக்கு ஒரு ஸ்டெப்ஸு அமைச்சு கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னால் அதில் ஒரு பர்சன் கூட டவுட்டே கிடையாது. நம்மளால் அடுத்த லெவலுக்கு மூவ் பண்ணுறதுக்கு அந்த நெகட்டிவ் கமெண்ட்ஸ் தான் சப்போர்ட் பண்ணுது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன் என்னை பொறுத்த வரைக்கும். அது மட்டும் இல்லாமல் நேற்று ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க, நீங்கள் மானிட்டேஷன் வாங்கிட்டீங்களா, ஃபுல்லாக ஏஎல் வீடியோ வச்சு போடுறீங்களே, உங்களுக்கு மானிட்டேஷன் வருதா அப்படின்னு கேட்டாங்க. ஏஎல் வச்சு பண்ணுனா மானிட்டேஷன் கிடைக்கும், அதில் எந்த டவுட்டும் கிடையாது. ஆனால் அதில் நம்ம க்ரியேட் பண்ணக்கூடிய ஒவ்வொரு இமேஜஸுமே நம்மளுடைய ஓன் இமேஜஸாக இருக்கணும். இதுக்கு முன்னாடி வேறு எதுலையுமே வந்திருக்கக்கூடாது. நாமளாக நம்மளுடைய இமேஜினேஷன், நம்மளுடைய கற்பனை திறனை ப்ராம்ப்டாக கொடுத்து நம்ம இமேஜ் க்ரியேட் பண்ணி, ஸோ அதுக்கு நம்ம வாய்ஸ் ஓவரோ இல்லை வந்து வேறு ஏதாவது சாங்ஸோ ஆட் பண்ணினோம்னா டெஃபினட்டாக அதுக்கு வந்து மானிட்டேஷன் கிடைக்கும். நான் அப்படி தான் வந்து மணி ஏர்ன் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ என்னால் பண்ண முடியும்னா உங்களாலேயும் வந்து ஏர்ன் பண்ண முடியும் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன் இதை வந்து நெகட்டிவ் கமெண்ட்ஸ் தான் நமக்கு வந்து வந்து சப்போர்ட் பண்ணோம் அப்படின்னா, நம்மளால் செய்ய முடியாத விஷயத்த மற்றவங்க செய்கிறாங்க அப்படின்றத வந்து திங்க் பண்ணிவிட்டு சிலர் வந்து நெகட்டிவ் வந்து கமெண்ட்ஸ் கொடுப்பாங்க. அந்த நெகட்டிவ் கமெண்ட்ஸ் நம்ம மைண்டுக்கு எடுத்துன்னு போகாமல் நம்ம அடுத்த லெவலுக்கு மூவ் பண்ணுறதுக்கு ஒரு சப்போர்ட்டிவான ஒரு மைல் ஸ்டோனை நம்ம கன்சிடர் பண்ணோம்னா நிச்சயமாக நம்மளால் வந்து அடுத்த லெவலுக்கு வந்து ரீச் பண்ண முடியும். நான் அப்படி தான் ரீச் பண்ணிட்டு வந்தேன். ஏன்னா ஃபஸ்ட்டு எனக்கு தெரியாமல் நான் வெறும் மூவி கிளிப்ஸ் மட்டும் போட்டுட்டு இருந்தேன். மானிட்டேஷன் வந்து ரிஜெக்ட் ஆச்சு. செகண்ட் டைம் என்ன பண்ணேன், எங்களுடைய ஓன் இமேஜ் ப்ளஸ் வந்து மூவி கிளிப்ஸ் அப்ளை பண்ணியிருந்தேன். சில இடத்துல வாய்ஸ் ஓவர் கொடுத்துருந்தேன். அப்போவுமே வந்து ரிஜெக்ட் ஆச்சு. ஸோ அவங்க கேட்டால் உங்களுடைய இது வந்து மைல்டு வேல்யூவேஷன் தான் நீங்கள் ஆட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரீசனாக சொல்லியிருந்தாங்க.
அதுக்கப்புறம் வந்து 100% வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நானே இமேஜ் கிரியேட் பண்ணிவிட்டு அந்த இமேஜுக்கு வந்து வாய்ஸ் ஓவர் கொடுத்தேன். சில இடத்துல வந்து சாங்ஸும் போட்டிருந்தேன். அது வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக எனக்கு வந்து கை கொடுத்தது. இப்போது எனக்கு அது வந்து சில்வர் ப்ளே பட்டனை நோக்கி வந்து ட்ராவல் பண்ணுறதுக்கு எடுத்துன்னு போய் வச்சிருக்கு. ஸோ அது வந்து மக்களாகி உங்களுடைய வந்து சப்போர்ட் இருந்ததுனால தான் என்னால் வந்து இந்த அளவுக்கு வந்து சக்ஸஸ் பண்ண முடிஞ்சுது. அது மட்டும் இல்லாமல் எனக்கு தெரிஞ்ச ஒரு சின்ன ஸ்டோரி ஒன்று சொல்கிறேன்னா, ஒரு அம்மா தன்னுடைய பொண்ணுக்கு வந்து, அம்மாவுக்கு வந்து எந்த விதமான ஹிந்தி எதுவுமே தெரியாது. ஆனால் அவங்க அந்த பொண்ணுக்கு லேர்ன் பண்ணி சொல்லித்தரணும் அப்படிங்கிற ஒரே ஒரு கான்செப்டுக்காக ஸ்கூலில் டீச்சர்ஸ் கிட்ட தமிழ்லையும் இங்கிலீஷ்லையும் கேட்டு அந்த லெட்டர்ஸை மேலே எழுதிட்டு ஸ்பெல் பண்ணி அந்த பொண்ணுக்கு கற்றுக் கொடுத்தாங்க. நாளடைவில் அவங்களே அதை வந்து எழுத்து கூட்டி எவ்வளோ பெரிய பேஜஸாக இருந்தாலும் ஹிந்தியில் ரீட் பண்ணுற அளவுக்கு தன்னை டெவலப் பண்ணிக்கிட்டாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது அந்த பொண்ணுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லிக் கொடுத்து அந்த பொண்ணு வந்து ஹிந்தி ஸ்டோரி டெல்லிங்கில் ஒரு ஃபஸ்ட்டு ப்ரைஸ் வந்து அச்சீவ் பண்ணினா. ஆனால் அதை பார்த்து அவங்களோட நெய்பர்ஸ், ரிலேட்டிவ்ஸ் என்ன பண்ணினாங்க, தமிழில் எழுதி இங்கிலீஷில் எழுதி சொல்லிக் கொடுக்குறது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அந்த சொன்ன அந்த ரிலேட்டிவ் வந்து அவங்க ஹிந்தியில் வந்து ஒரு பிஏ, ஒரு டிகிரி கிராஜுவேட்டு. ஆனால் அவங்க பசங்க இது வரைக்கும் எதுவுமே வந்து அச்சீவ் பண்ணவே இல்லை. ஆனால் அந்த ப்ரைஸ் வாங்கின அந்த பொண்ணை வந்து மட்டம் தட்டினாங்க இல்லையா, அது அப்போ வந்து என்னென்னா தன்னால் செய்ய முடியாத விஷயத்த இவ தமிழ்லேயோ ஹிந்திலேயோ எழுதி தன் பொண்ணுக்கு கற்றுக் கொடுத்து அவள் வந்து ப்ரைஸில் வாங்க வச்சிருக்கிறா. அது மட்டும் இல்லாமல் ஸ்டேஜ் ஏறி இருக்கிறாங்க அப்படிங்கிற ஆதங்கத்தை இந்த மாதிரி வந்து அவங்க வெளிப்படுத்தினாங்க அப்படிங்கிறத என்னால் புரிஞ்சிக்க முடிஞ்சுது. நான் அதை மைண்டுக்கு எடுத்து போகாமல் அடுத்தடுத்த லெவலுக்கு அவங்க அதை மூவ் பண்ணினதுனால அந்த பொண்ணு நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் லெவலுக்கு ட்ராவல் ஆகி ஒரு ஹையஸ்ட் பொசிஷன் வந்து ரீச் பண்ணுற அளவுக்கு அவங்களுக்கு வந்து ஒரு வே அமைச்சு கொடுத்தது யாருன்னா அந்த ஒரு ரிலேட்டிவ்ஸோட வந்து நெகட்டிவான வேர்டிங்ஸ் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி தான் நம்மளுடைய சேனலுக்கு கூட நெகட்டிவான கமெண்ட்ஸ் வந்ததுன்னா அதை மைண்டுக்கு எடுத்துன்னு போகாமல் நம்ம அதை வந்து ஒரு சப்போர்ட்டிவான ஒரு வேவாக வந்து நம்ம பார்த்தோம்னா நம்மளால நிச்சயமாக வந்து ஜெயிக்க முடியும். என்னால் சக்ஸஸ் பண்ண முடிஞ்சதுன்னா அதை உங்களாலையும் சக்ஸஸ் பண்ண முடியும். சில நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வந்து கச்சா முச்சான்னு போடுவாங்க. போட்டுட்டு 2 நாள் பொறுத்து பார்த்தா அது வந்து அவங்களுடைய வந்து சேனலில் அது வந்து ப்ளே ஆகிட்டுருக்கு. அது நான் ஷார்ட்ஸ் தரும்போது நானே பார்த்துருக்குறேன். அது மட்டும் இல்லாமல் மானிட்டேஷனான சேனலுக்கு யூடியூபே உங்களோட வீடியோஸ் வந்து இவ்வளோ பேர் யூஸ் பண்ணியிருக்காங்க, இவ்வளோ பர்சன்டேஜ் யூஸ் பண்ணியிருக்காங்க, நீங்கள் அவங்கக்கிட்ட மணி கிளைம் பண்ணலாம் அப்படிங்கிற டீட்டெயில்ஸையும் அவங்க கேதர் பண்ணி கொடுப்பாங்க. ஏன்னா என்னுடைய வீடியோஸ் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 102 பேர், 112 மெம்பர்ஸ் வந்து என்னுடைய வீடியோஸ் வந்து அவங்க யூஸ் பண்ணியிருக்காங்க. சில நான் ஷேர் சாட்டில் வந்து போடவே இல்லை, ஆனால் வேறு யாரோ ஷேர் சாட்டில் ஷேர் பண்ணி அதையுமே அவங்க யூஸ் பண்ணியிருக்காங்க. இது என்னுடைய வீடியோ டெலிட் பண்ணுங்கன்னு சொன்னால் பட் அவங்க லைக் மட்டும் தான் கொடுத்துருக்காங்க, டெலிட் பண்ணவே இல்லை. நான் கமெண்ட் மென்ஷன் பண்ணும்போது ஏன் நான் அவங்களுக்கு காப்பிரைட் ஸ்ட்ரைக் கொடுக்காம இருக்கேன்னா, நாமளும் கஷ்டப்பட்டு வளர்ந்து வந்தோம். ஒரு 3 ஸ்ட்ரைக் கொடுத்தா அவங்களுடைய சேனலே காலி ஆகிடும் அப்படிங்கிறனால அவங்களுக்கு நான் ரெக்வஸ்ட்டாக கொடுத்துட்ருக்கேன். என்னுடைய வீடியோஸ் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு என்னுடைய வீடியோஸை வந்து காப்பி பண்ணி போடாதீங்க. உங்களோட ஓன் இமேஜினேஷன் நீங்கள் வந்து கொடுத்தீங்கன்னா உங்களாலயும் வீடியோஸ் மேக் பண்ண முடியும். அது நீங்க மானிடேஷன் அப்ளை பண்ணாலும் அது உங்களுக்கு ரிஜெக்ட் தான் ஆகும். அதனால எந்த யூசஸும் கிடையாது. ஃபியூச்சர்ல நீங்க அத டெலீட் பண்ணிட்டு நியூ வீடியோஸ் தான் போடுற மாரி இருக்கும். அதனால தயவு செஞ்சு அடுத்தவங்களோட வீடியோஸ் வந்து காப்பி பண்ணி போடாதீங்க. அவங்களுடைய உழைப்ப வந்து திருடாதீங்க. உங்களுடைய ஒர்க்குக்கு நிச்சயமா வந்து வேல்யூஸ் இருக்கும். உங்களால வந்து கண்டிப்பா வந்து சக்சஸ் பண்ண முடியும் அப்படின்னு நினைக்கிறேன். அதனால நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வருது அப்படின்னு சொல்லிட்டு யாரும் வந்து வருத்தப்படாதீங்க. நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வந்து நம்மள நெக்ஸ்ட் லெவலுக்கு எடுத்துன்னு போகக்கூடிய ஒரு பாதை அப்படின்னு தான் நான் வந்து சொல்லுவேன். என்னுடைய வீடியோஸ் வந்து யாருனா வந்து யூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா, தயவு செஞ்சு டெலீட் பண்ணுங்க. சிலர் வந்து டெலீட் பண்ணிட்டாங்க. நான் கமெண்ட்ல மெசேஜ் போட்டத பார்த்துட்டு. சிலர் வந்து என்னன்னா, அத டெலீட் பண்ணாமலே அப்படியே வச்சுட்டு இருக்காங்க. உங்களுக்கு எவ்வளோ வியூஸ் போயிருக்குது, எந்த டேட்ல நீங்க வந்து எடுத்து போட்டிருக்கீங்க அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸுமே என்கிட்ட இருக்கு. நான் உங்ககிட்ட கேட்கறது என்னன்னா, நீங்க உங்களுக்கு என்ன வருமோ அத நீங்க செய்யுங்க. உங்களுடைய ஓன் கிரியேஷன்ஸ குடுங்க. உங்களாலயும் சக்சஸ் பண்ண முடியும். அடுத்தவங்களோட வீடியோஸ காப்பி பண்ணாதீங்க. காப்பிரைட் குடுத்தா சேனலும் வந்து காலி ஆயிடும். அதனால தான் நான் ரெக்வெஸ்ட் பண்ணி கேட்கிறேன். தயவு செஞ்சு அதை நீங்க எங்கெல்லாம் யார் போட்டிருக்கீங்களோ, அவங்க இந்த வீடியோஸ பார்க்குறவங்க அத வந்து டெலீட் பண்ணிடுங்க.